வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு கரூர் பெருந்துயரத்தை திமுக எவ்வளவு எப்படியெல்லாம் அரசியல் செஞ்சுட்டு அந்த அந்த பெருந்துயரத்தை வச்சு அவங்க எப்படி விளம்பரம் பண்ணிக்கிட்டாங்க அவங்களுடைய கட்சிக்கு. இந்த எலெக்ஷன் வரதுக்கு ஆறு மாத காலமே இருக்கும்போது எப்படியெல்லாம் அரசியல் பண்ணாங்க என்ன ஏதுங்கிறத விலாவரியாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், விரிவாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தவெக கட்சிக்காரங்க இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, we stand with Thalapathy Vijay அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணி விட்ருக்கானுங்க. ஹேஷ்டேக் பார்த்துமே எனக்கு ஏகப்பட்ட எரிச்சல். பல ஆயிரம் விமர்சனங்கள் இவங்க மேலே அந்த சனிக்கிழமையிலேருந்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வரைக்கும் பல ஆயிரம் விமர்சனங்கள் இருந்துச்சு. எந்த ஒரு வீடியோவும் நம்ம போடல, எந்த ஒரு கமெண்ட்டும் அடிக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சரி அவங்க கூட்டத்தில் உயிரிழந்திருக்காங்க, நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு, அதனால் போட்டு அவங்கள துன்பத்தில் பங்கெடுத்துக்குவோம், விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணுறதுக்கான நேரம் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அப்படியே லூஸில் விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு இருந்தோம். அப்படியே மேலோட்டமாக விமர்சனம் இருக்குது விமர்சனம் இருக்குன்னு வீடியோவில் சொல்லிக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம விட்டுட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா, we stand with Vijay அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தளபதி விஜய்னு சொல்லிட்டு நீங்கள் ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணுறீங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு, உங்களுக்கு இன்னும் இந்த அறிவு வரலையா? உங்களை ஏன் அந்த வந்து தவெக தொண்டர்கள்னு சொல்கிறதுல ரசிகர்கள்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இதனால தான். உங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது நாற்பத்தி ஒரு குடும்பத்துக்கும் அவருடைய இது என்னன்னு தெரியல, நேரில் போய் சந்திப்பாரா, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச உடனே நேரில் போய் சந்திப்பாரா அப்படிங்கிறது தெரியல. இருபது லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிட்டாருன்னு மட்டும் நீங்கள் வந்து எல்லாம் முட்டு கொடுத்து நின்றுவீங்க. அப்படியே முட்டு கொடுத்து நின்னீங்கன்னா உங்களோட முரட்டு முட்டு திமுக காரங்க கூட அப்படி ஒரு முட்டு கொடுக்க மாட்டான், தவெக காரனா நீங்கள் எல்லாம் வந்து முரட்டு முட்டு கொடுத்து நின்றுவீங்க. இருபது லட்ச ரூபா எங்கள் ஆளு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இஷ்யூலாம் கொஞ்சம் அப்படியே சால்வ் ஆகும்போது அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் போய் நேரில் சந்திப்பாரா அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. மீ இப்போ பார்த்தீங்கன்னா தீவிர சிகிச்சை பிரிவில் கிட்டத்தட்ட அறுபது பேர்த்துக்கு மேலே இருக்காங்க. அவங்க குடும்பத்தெல்லாம் அவங்கள போய் நேரில் சந்தித்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பாரான்னு கேட்டால் அதுக்கு பதில் கிடையாது. We stand with Vijay, we stand with மக்கள், செத்து போன மக்களுக்கு என்னடா நீங்கள் பதில் சொல்லுவீங்க? போய் நேரில் பார்ப்பீங்களா? உங்கள் இப்பயே வந்து பார்த்துருக்கணுமே. சரி, உங்கள் நீங்கள் யதார்த்த அரசியலை பாருங்கள், யதார்த்தத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. யதார்த்தத்தை பாருன்னு சொல்கிற நீங்கள் தளபதி விஜய் வந்ததுக்கே அன்னைக்கு நாற்பது உயிர் போயிருச்சு, இப்போ மறுபடியும் வந்தால் பிரச்சனை எவ்வளோ ஆகும், எவ்வளோ கூட்டம் கூடும் அப்படின்னு மறுபடியும் சொல்கிறீங்க. நான் வந்து ஒத்துக்கிறேன், ரைட்டு. ஏ இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்னன்னாங்க? கூட்டத்தில் இறந்து போனவங்களோட சேர்ந்தெல்லாம் இறந்து போயிட்டாங்களா இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம்? இந்த பல வீடியோக்கள் பார்த்தேன். அதில் ஒரு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை, அந்த அம்மாவால் அந்த என் வயசுக்கு அந்த எனக்கு அந்த அக்கா, அந்த அக்காவால் பேச முடியாதான், காதும் கேட்காதான். அந்த அக்கா பார்த்தீங்கன்னா தன் மகனோ அது மகளோ தெரியல, அந்த குழந்தைய குழந்தை இறந்து போச்சு, அது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்காவால் தெரியல. அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே எனக்கு நெஞ்சே நடுங்கிருச்சா. நீங்களாம் மனுஷ மனுஷ ஜென்மம் தானா? We stand with Vijay. அவர் என்ன ஸ்டாண்டில் இருக்காருன்னு ஃபஸ்ட்டு தெரியுமா உங்களுக்கு? போய் வீட்டுக்குள்ளே புகுந்துக்கிட்டு நிவாரணம் அறிவிச்சுட்டு எக்ஸ்தலத்தில் இரங்கலை போட்டு இருந்துட்டா ஓகேவா உங்களுக்கு? அது போதுமா? பல வீடியோக்கள் பார்த்தேன். ஒரு ஒரு அம்மாவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியல, அது கண்ணு தெரியாது, அவ அது சொல்லுது, அது சொல்லக்கூட முடியல. எப்படி சொல்கிறதுனா, நான் உன்னை நான் பிறந்ததுலேருந்தே உன்னை எப்படி இருப்பேன்னு நான் பார்க்கலடா, நீ எப்படா இருப்ப, இறந்து போயிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. சரி அதை விடுங்க, இவர் தான் தளபதி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு ஒன்றரை வயசு குழந்தைங்களாம் இறந்து போயிருக்கு, அதெல்லாம் என்ன பண்ணலாம்? இவர் தான் தளபதி. இன்னும் அந்த உலகத்தையே பார்க்காத ஒரு ரெண்டு குழந்தைகள், கர்ப்ப கர்ப்பிணி பெண்கள், இந்த உலகத்தையே பார்க்கல, இந்த உலகத்தை வந்து எப்படி இருக்குன்னு கூட அந்த முகர்ந்து பார்க்காத வயிற்றுக்குள்ளேயே இறந்து போயிட்டாங்களா? அதுக்கெல்லாம் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? ஸ்டாண்ட் வித் விஜய், தளபதி விஜய்னு ஹேஷ்டேக் ட்ரெண்டு பண்ணுறீங்களே, நீங்களாம் மனுஷ ஜென்மம் தானா? உங்களெல்லாம் இந்த ஒரு ஒரு ஃபோட்டோ ஒன்று பின்னாடி போடுற பாருங்க. இப்போ வந்து சவுத்தில் இதுமாரி இந்த கே கேளிக்கைக்கு நிறையா மரணங்கள் அதிகமாக நடக்குது. அது தமிழ்நாட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு. எக்ஸ்ட்ரீம்லேயே போயும் அந்த கேளிக்கையிலேருந்து வெளியே வராது, இன்னும் அதிலேயே மூழ்கியே போய் கிடக்குறோம். அதாவது திரை கவர்ச்சினாலேயோ ஏதோ ஒரு கேளிக்கையினாலேயோ இன்னும் மூழ்கியே கிடக்கிறோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா புஷ்பா டூவுக்கு போய் அந்த கூட்ட நெரிசலில் இது அடிபட்டு இறந்து போனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெங்களூரில் அந்த நிதுக்கு பெங்களூர் கப்பு வாங்கினதுக்கு போய் அப்படி தான் இறந்து போனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் பொலிட்டிக்கல் அந்த நிதுக்கு கூட்டத்துக்கு போய் இப்போ இறந்து போயிருக்காங்க. அதில் இறந்து போய் அதான் பட்டு திருந்தணும்னு சொல்கிறாங்கல்ல, பட்டு திருந்தாமல் இன்னும் அதுக்கு அதை கட்டி பிடிச்சி இன்னும் வந்து ஆழமாக அதில் போய் இன்னும் மூழ்கிட்டு இருக்கோம். கேரளாவில் தான் இதுமாரி சம்பவம் எதுவும் நடக்கலன்னு நினைக்கிறேன். அந்த அந்த ஃபோட்டோ அதை தான் சொல்லுது. அந்த ஃபோட்டோ பின்னாடி போடுறேன் பாருங்க, அந்த ஃபோட்டோ அதை தான் சொல்லுது. என்னடா நான் பண்ணுறீங்க? தமிழ்நாடு வந்து படித்த மாநிலம், படித்தவர்கள் அதி அதிகம் உள்ள மாநிலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான், இந்த தாவேக்காங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் படித்தவங்களாம் இல்லையோ, எல்லாம் போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. படித்தவங்களாம் எங்கே இருக்கா, என்ன பண்ணுறான்னு தெரில. தலைவர் வந்து பார்க்கலனா கூட பரவாயில்ல, இரண்டாம் கட்ட தலைவரை வந்து பொதுச் செயலாளராக இருக்கட்டும், மற்ற ஆதவ அர்ஜுனா அவர்களாக இருக்கட்டும், இன்னும் பல இன்னும் இப்போ இரண்டாம் கட்ட தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர்னு சொல்லிட்டு தவெக எத்தனை பேர் இருப்பீங்க. அவங்க ஏதோ கொலை குத்தம் பண்ண மாதிரி போய் அவங்க அப்படி தான் அவங்களோட ஸ்டாண்ட் அப்படி தான் நினச்சிக்கிட்டாங்க போல். கொலை குத்தம் பண்ண மாதிரி போய் எல்லாம் தலைமறைவாயிட்டாங்க. நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இந்த I stand with Vijay, Thalapathy Vijay அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேக்கு உங்களுடைய கருத்து என்ன? என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த என்ன என்ன கருத்து சொல்கிறது, என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவனுங்கெல்லாம் இந்த தாவேக்காங்கிற கட்சி வந்து தமிழ்நாட்டில் வளர்றதே பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நாற்பது உயிர் போனதுக்கப்புறமும் அவருடைய ஸ்டாண்டு என்னன்னு தெரியல அப்படிங்கிறதுக்கு தெரிஞ்சும் நீங்கள் வந்து I stand with விஜய்னு ஒரு பக்கம் போய் நிற்கிறீங்கன்னா இவங்களை நான் என்ன சொல்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.